அன்பு சகோதர சகோதரிகளே, வணக்கம். பதினெட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை இன்று பிறந்தநாள் காணும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்று மாத சிவராத்திரி. எனவே சிவபெருமான் ஆலயத்துக்கு சென்று அவரின் அருளை முழுமையாக பெறுங்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சிவன் கோயிலுக்கு சென்று நீங்கள் உங்கள் பெயரில் அர்ச்சனை செய்து வந்தால் நினைத்தது நடக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தெரிந்த அறிவுள்ளவர்களாகவும் தலைமை பொறுப்பேற்கும் ஆற்றல் உள்ளவர்களாகவும் கல்வியில் சிறந்து விளங்குபவர்களாகவும் இருப்பீர்கள். நல்ல உணவை விரும்பி உண்பவர்கள். பிரபலமானவர்களது நட்பை எளிதில் பெற்றிடும் சாமர்த்தியம் உள்ளவர்கள். வாக்கில் சாதுரியம் பளிச்சிடும். எதிலும் ஆத்திரமும் அவசரமும் கொள்ளாதிருந்தால் இவர்களுடைய முயற்சிகள் எளிதில் வெற்றியாகும். கொடையாளிகளாக இருப்பவர்கள். புகழ் பெற்று விளங்குவீர்கள். ச தகுந்த சமயத்தில் உறவினர்களுக்கு உதவுவீர்கள். சுதந்திரமாக வாழும் மனப்போக்கு உள்ளவர்கள். சொந்த தொழில் செய்யும் இந்த நட்சத்திர அன்பர்கள் அமோகமாக வாழ்வார்கள். தாங்களும் சௌகரியமாக வாழ்ந்து பிறரும் அப்படியே வாழ வேண்டும் என்று விரும்புவார்கள். இறையுணர்வு அதிகம் கொண்ட மதிய வயதை தாண்டியதும் கோயில், தீர்த்தம் என புனித தலங்களுக்கு தரிசிக்க பிரியப்படுவீர்கள். லக்ஷ்மி நரசிம்மரே உங்களுடைய இஷ்ட தேவதை. எனவே நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு சிறந்த பலனை தரும். நீங்கள் வணங்க வேண்டிய ஆலயம் பெண்ணையாற்றின் கரையில் இடையாறு என்று தற்போது அழைக்கப்படும் திருத்தலம்தான். பெண்ணையாறு, மலட்டாறு என இரு ஆறுகளுக்கிடையே இந்த தலம் உள்ளதால் இந்த பகுதி இடையாறு என்று பெயர் பெற்றது. திருத்தலத்தின் பெயர் திரு இடையாறு. சுயம்புலிங்கமாக அருள் பாலிப்பவரே இடையாற்றுநாதர் என்ற மருதீசர். நல்லறிவை தரும் ஞானாம்பிகையாக அன்னை அருள் பாலிக்கிறார். இந்த தலத்தின் ம தலமரம் மருதமரம். இந்த கோயில் நீங்கள் சென்று வந்தால் உங்களுக்கு மிகவும் நற்பலன்கள் ஏற்படும். நீங்கள் செல்ல வேண்டிய பரிகார ஸ்தலங்கள்: திருவிடைமருதூர் குடந்தை மயிலாடுதுறை நெடுஞ்சாலையில் கும்பகோணத்துக்கு வடகிழக்கே ஒன்பது கிலோமீட்டரில் உள்ளது. இது ஒரு பஞ்சலிங்க தலம். வரகுண பாண்டியனுக்கு ஏற்பட்டிருந்த பிரம்மஹத்தி தோஷத்தை விலக்கு அருளிய திருத்தலம். அஸ்வமேத பரிகாரம், பிரணவ பரிகாரம், கொடுமுடி பிரகாரம் ஆகியவற்றை பக்தி சிரத்தையுடன் வலம் வருவதால் முன்வினை தோஷம் அனைத்திலிருந்தும் விடுபட முடியும். தலமரம் மருதமரம். மகாலிங்க சுவாமி மருதவனாக அருள்பாலிக்கும் தலம் இது. தலநாயகி பிருகத் குஜாம்பிகை தனிச்சன்னதி கொண்டுள்ளார். சந்திர பகவான் பிரதிஷ்டை செய்து வழிபட்ட இருபத்தி ஏழு நட்சத்திர லிங்கங்களும் ஒரே மண்டபத்தில் அமையப்பெற்றிருப்பது இந்த கோயிலின் தனி சிறப்பு. திருப்புடை மருதூர் நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரத்துக்கு வடகிழக்கே ஏழு கிலோமீட்டர் தொலைவில் தாமிரபரணி ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது. இந்திரன் வழிபட்ட தலம். தைப்பூசத்தன்று தரிசன தரிசனத்தை செய்தால் தனி சிறப்பு வாய்ந்தது. பெரிய திருக்கோணம் அரியலூருக்கு தென்கிழக்கே பதினேழு கிலோமீட்டர் மருதையாற்றின் கரையில் அமைந்துள்ள திருத்தலம்.
ஆதிமத்தியார்ஜுனேஸ்வரர் பிருஹத் குஜாம்பிகை அருள்பாலிக்கும் தலம். கடத்தூர். கோவை மாவட்டம் உடுமலைப்பேட்டைக்கு வடகிழக்கே பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமராவதி ஆற்றின் கரையில் சுயம்புலிங்கமாக அருள்பாலிக்கும் அர்ஜுனேஸ்வரர் திருக்கோயில். பிள்ளையார்பட்டி. சிவகங்கை மாவட்டம் திரு திருப்பத்தூருக்கு கிழக்கே எட்டு கிலோமீட்டரில் உள்ள மருதங்குடி எனப்படும் மருந்தீஸ்வரர் அருள்பாலிக்கும் தலம். இத்தலம் கற்பக விநாயகர் மிகவும் பிரசித்தி பெற்றவர். நயினார் கோயில். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடிக்கு கிழக்கே பன்னிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் மருத மரத்தை தலவிருட்சமாக கொண்ட நாகநாதர் திருக்கோயில். வாசுகி தீர்த்தம், மங்கள தீர்த்தம் என்று இரு தீர்த்த குளங்கள் உள்ளது. ஸ்ரீரங்கம். ஸ்ரீரங்கம் ரயில் நிலையத்தருகில் உள்ள காட்டழகிய சிங்கர் கோ திருக்கோயிலுக்கு சென்று வரலாம். இவை அனைத்தும் நீங்கள் செல்ல வேண்டிய நட்சத்திர பரிகார கோயில். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் சிவபெருமானை வணங்கினால் உங்களுக்கு மிகவும் விசேஷம். நன்றி, வணக்கம்.